இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்கிறார்னு சொல்லி பார்த்தோம்னா, கரணம் என்றால் என்ன? அருள் நேரம் நிகழ்ச்சியில் தினசரி அந்த பஞ்சாங்கம் படிக்கும் பொழுது அதிலே பாலவம் தைத்துலம் என்றெல்லாம் சொல்கிறார்கள், இதற்கான பொருள் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது கரணம் என்பது பஞ்ச அங்கத்திலே ஐந்தாவதாக வரக்கூடியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பஞ்சாங்கம் ஐந்து அங்கங்களை உள்ளடக்கியதுதான் பஞ்சாங்கம் என்பது. இது என்ன ஐந்து அங்கங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திதி, வார, நட்சத்திர, யோக, கரணத்தை சொல்வதுதான் பஞ்ச அங்கங்கள். அன்றன்றைக்கு இன்றைக்கு என்ன நாள், என்ன திதி அப்படிங்கிறத, அதாவது இது என்ன வாரம், என்ன கிழமை என்பதை சொல்வது முதலாக. அடுத்தபடியாக இன்றைக்கு என்ன திதி என்பதை சொல்கிறார்கள். திதி, வார, நட்சத்திரம், இன்றைக்கு என்ன நட்சத்திரம் என்பதை சொல்கிறார்கள். அதுபோக இன்றைக்கு என்ன யோகம் என்பதை சொல்கிறார்கள் அல்லவா. நம்ம யோகம் அப்படின்னு சொன்னா என்ன நினைச்சுக்கிறோம்னா, அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் என்று நினைத்துக் கொள்கிறோம். இந்த யோகங்களை பற்றி பெரிதாக பஞ்சாங்கங்கள் பேசவில்லை. அதனை விடுத்து 27 நட்சத்திரங்களைப் போலவே 27 யோகங்கள் என்பது உண்டு. அந்த நாளிலே என்ன யோகம் வருகிறது அப்படிங்கிறத சொல்றார். அதே போலத்தான் ஐந்தாவது அங்கமாக கரணம் என்பதை சொல்கிறார்கள். இந்த கரணம் என்பதும் பஞ்ச அங்கங்களிலே ஒன்றுதான். இதனையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். சார், இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு சொன்னா, பொதுவாக இப்ப நம்ம அஷ்டமி நவமிலாம் பார்க்குறோம்ல, இன்னைக்கு பாட்டிமே, இன்னைக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன், இன்னைக்கு அஷ்டமி, இன்னைக்கு நல்ல நாள் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றோம்ல. அதே போலத்தான் இந்த கரணம் என்பதையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்றா இல்லையா? இந்த கரணத்தை மாற்றி நாம் செய்து விட்டோமேயானால், அசுப கரணங்களிலே ஒரு காரியத்தை செய்துவிட்டால் அந்த காரியத்திலே வெற்றியை காண முடியாது அப்படிங்கிறதையும் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. அதைத்தான் கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லியிருக்கா. மொத்தம் இருக்கக்கூடிய கரணங்கள் எத்தனைன்னு சொல்லி பார்த்தோம்னா, மொத்தம் 11 கரணங்கள் என்பதுதான் இருக்கின்றன. 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது, 27 யோகங்கள் இருக்கிறது. இது போக வளர்பிறையிலே ஒரு 15 திதிகளும் தேய்பிறையிலே ஒரு 15 திதிகள் என்று 30 திதிகள் இருக்கின்றன. ஆனால் இந்த கரணம் என்பது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த திதியினுடைய பாதி அளவுதான் கரணம் என்பது. ஒரு நாளைக்கு ஒரு திதி கொடுத்துருக்கான்னு சொன்னா அந்த திதியை பாதியாக பிரித்து அது எந்த நேரம் வரைக்கும் இருக்கும் அந்த நேரம் வரைக்கும் தான் இந்த கரணம் என்பதையும் கொடுத்திருப்பார்கள். மொத்தம் 11 கரணங்கள் என்பது உண்டு. அதனை இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறார்கள். முதல் 7, அதாவது முதலிலே வரக்கூடிய 7ஐயும் சர கரணங்கள் என்றும், இறுதியாக இருக்கக்கூடிய 4ஐயும் ஸ்திர கரணங்கள் என்றும் பிரித்து வைத்திருப்பார்கள். முதலாவதாக வரக்கூடிய அந்த 7 கரணங்கள், அதாவது இந்த சரண கரணங்கள் மட்டும்தான் மாற்றி மாற்றி வந்து கொண்டே இருக்கும். இந்த ஸ்திர கரணங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் கொடுத்திருப்பார்கள். அது என்ன காலம் என்பதையும் நாம் பார்த்து விடலாம். அதற்கு முன்னதாக இந்த சரகரணங்கள்னு சொன்னோம் இல்லையா, முதல் 7 கரணங்கள் என்ன என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பவம், பாலவம், கௌலவம், தைத்துலம், கரஜை, வணிஜை மற்றும் பத்திரை என்பதுதான் அந்த 7 கரணங்கள். இவைதான் ரிப்பீட்டா திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்கும். பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்திர கரணங்கள்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது சகுனி, சதுஷ்பாதம், நாகவம் மற்றும் கிம்ஸ்துகுணம் என்று கொடுத்திருப்பார்கள். இந்த 4 கரணங்கள் மட்டும்தான் இந்த ஸ்திர கரணங்களைத்தான் அசுப கரணங்களாக பிரிக்கிறார்கள். இந்த 4 கரணங்களிலே சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது அப்படின்னே சொல்லியிருப்பார். சரி சார், இது எப்ப சார் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அமாவாசைக்கு முதல் நாளாகிய அந்த தேய்பிறை சதுர்த்தசியினுடைய இரண்டாவது பாதி, கடைசி பாதிங்கிறது வர்றது இல்லையா, அந்த இரண்டாவது பாதியிலே தான் சகுனி என்கின்ற கரணம் வருகிறது. அமாவாசை திதியினுடைய முதல் பாதியிலே சதுஷ்பாதம் என்கின்ற கரணமும், அமாவாசை திதியினுடைய இரண்டாவது பாதியிலே நாகவம் என்கின்ற கரணமும் வரும். அதே போல அதற்கு மறுநாள் வரக்கூடிய அந்த வளர்பிறை பிரதமை திதியினுடைய முதல் பாதி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதற்கு சதுஷ்பாத கரணம் என்று பெயர். ஆக இந்த 4 கரணங்களும் வருகின்ற நேரத்திலே கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் சொல்றார். நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நம்ம அமாவாசை வந்து ரொம்ப நிறைஞ்ச அமாவாசைப்பா, இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான். அதாவது ஒரு போரை துவக்குவதற்காகத்தான் சகாதேவன் என்கின்ற அந்த ஜோதிடரானவன் அமாவாசை நாளை தேர்ந்தெடுத்து கொடுத்தான் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அது போருக்குத்தானே தவிர மற்றபடி சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கு இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த அசுப கரணங்கள் எந்த நேரத்திலே ஆக்கிரமித்திருக்கிறது என்று பார்த்தோமேயானால், இந்த அமாவாசை நாள் முழுக்கவும் அந்த அமாவாசை திதி ஆரம்பிப்பதற்கு ஒரு 12 மணி நேரத்திற்கு முன்னதாகவும், இந்த அமாவாசை திதி முடிந்து அடுத்தபடியாக வரக்கூடிய அடுத்த 12 மணி நேரமும் இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் தான் இந்த அசுப கரணங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்திலே சர்வ நிச்சயமாக சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் சொல்றார். இது போக அந்த கரணங்களுக்கு தங்களுடைய குணத்திற்கு ஏற்றவாறும் அந்த கரணங்களுக்கென்று என்று ஒரு சில உருவங்களையும் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். சகுனி என்கின்ற அந்த கரணத்திற்கு காகத்தினை உருவமாக கொடுத்திருக்கிறார்கள். சதுஷ்பாதம் என்கின்ற அந்த கரணத்திற்கு, சதுஷ்பாதம்னு சொன்னாலே 4 பாதங்கள், அந்த 4 கால்களை உடைய நாயினை உருவமாக கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்த கரணம் பார்த்தோம்னா நாகவம்னு சொல்றோம் இல்லையா, நாகவம்னு சொன்னா பாம்புன்னு அர்த்தம். அந்த பாம்பினுடைய அந்த உருவத்தினை கொடுத்திருக்கிறார்கள். விஷத்தன்மையை உடையது அப்படின்னு சொல்றார். கடைசியாக வரக்கூடிய அந்த கிம்ஸ் துகுணம் என்கின்ற அந்த கரணமானது புழு அப்படிங்கிற ஒரு உருவத்தை கொடுத்திருக்கிறார்கள். புழு போன்ற ஒரு உருவத்தினை கொடுக்கும் பொழுது அந்த நேரத்திலே செய்யும் பொழுது புழுவினால் நாம் உடலிலே நோய்வாய்ப்படுவோம் என்பது போன்ற அந்த அறிகுறிகளையும் அங்கே வைத்திருக்கிறாள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி முதல்ல இருக்கக்கூடிய அந்த சரகரணங்கள் ஏழுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பவம் என்கின்ற கரணத்திற்கு சிங்க உருவமும், பாலவம் என்கின்ற கரணத்திற்கு புலியினுடைய உருவமும், கௌலவம் என்கின்ற கரணத்திற்கு பன்றியினுடைய உருவத்தினையும் கொடுத்திருக்கிறார்கள். தைத்திலம் என்கின்ற கரணத்திற்கு கழுதையினுடைய உருவமும், கரஜை என்கின்ற கரணத்திற்கு யானையினுடைய உருவமும், வணிஜை என்கின்ற கரணத்திற்கு எருதுவினுடைய உருவமும், கடைசியாக வரக்கூடிய அந்த பத்ரை என்கின்ற கரணத்திற்கு சேவல், அதாவது ஒரு கோழியினுடைய உருவத்தினையும் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி மிருகங்களையே உருவகப்படுத்தி அந்த கரணங்களுடைய தன்மைகளையும் நமக்கு புரிய வைக்கிறார்கள். பவம் என்கின்ற கரணத்திலே நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது சிங்கம் போல வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார்கள். ஒரு வீரம் மிகுந்த செயலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பாலவம் என்கின்ற கரணத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு அறிவார்ந்த செயலை செய்யும் பொழுது அந்த யானையினுடைய உருவத்தை தாங்கிய அந்த கரஜை என்கின்ற அந்த கரணத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்படி நட்சத்திரங்களுக்கு எப்படி ஒரு குணநலன் என்பது இருக்கிறதோ அதே போல கரணத்திற்கும் குணநலன் என்பது உண்டு. நாம் எல்லோருமே இப்பெல்லாம் என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா, ஒரு பத்திரிகை எழுதும் பொழுது அந்த நாளை மென்ஷன் பண்றோம். இந்த தமிழ் மாதம் இந்த தேதியிலே இந்த கிழமையிலே இந்த திதி நட்சத்திரத்தை மட்டுமே அதை நம்ம குறிப்பிடுகிறோம். அதோடு சேர்ந்து இந்த யோகங்களையும் விஷ்கம்பம் முதலான அந்த யோகங்களையும் அங்கே குறிப்பிட வேண்டும். அன்றைய தேதியில என்ன கரணம் இருக்கிறது என்பதையும் பத்திரிகையிலே குறிப்பிட வேண்டும். இந்த 5 அங்கங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 5 அங்கங்களும் தினசரி இந்த 5 அங்கங்களும் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்விலே நமக்கு பயன் தருகின்றன என்பதையும் கட்டாயம் அவசியம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.